வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் முக்கிய ஒரு மதிப்பெண் வினாக்களுடைய தொகுப்பு 50 வினாக்கள் அடங்கியவை. வினா எண் 1, தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? விடை ராதாகிருஷ்ணன். வினா எண் 2, தேசம் உடுத்திய நூலாடை என்று குறிப்பிடப்படும் நூல் எது? விடை திருக்குறள். வினா எண் 3, காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் எதிரொலித்த இடம் எது? விடை காவிரிக்கரை. வினா எண் 4, காவிய கலைக்கூடமாக காட்சி தருபவை எவை? விடை சிற்பங்கள். வினா எண் 5, விரல் நுனி வெளிச்சங்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை தாராபாரதி. வினா எண் 6, கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு இசையமைப்பவை எவை? விடை கங்கை அலை. வினா எண் 7, கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர் யார்? விடை தாராபாரதி. வினா எண் 8, இந்திய தாயின் மேலாடையாக விளங்குவது எது? விடை மெய்யுணர்வு. வினா எண் 9, ரவுலட் சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? விடை 1919. வினா எண் 10, சென்னையில் இலக்கிய மாநாடு நடந்த ஆண்டு எது? விடை 1937. வினா எண் 11, தமிழ் கையேடு எழுதியவர் யார்? விடை ஜியு போப். வினா எண் 12, மைசூரிலிருந்து படை அனுப்பி வேலுநாச்சியாருக்கு உதவியவர் யார்? விடை ஐதர் அலி. வினா எண் 13, வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு எது? விடை 1780. வினா எண் 14, மைசூரில் இருந்து வந்த படை வீரர்கள் யார்? விடை குதிரை படை வீரர்கள். வினா எண் 15, வேலு நாச்சியாரின் ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை ஏற்றவர் யார்? விடை மருது சகோதரர்கள். வினா எண் 16, சிவகங்கை கோட்டை கதவுகள் திறக்கப்படும் நாள் எது? விடை விஜயதசமி. வினா எண் 17, வேலு நாச்சியார் யாருக்கு நடுகல் நடுவதற்கு ஏற்பாடு செய்தார்? விடை உடையாள். வினா எண் 18, வேலு நாச்சியாரின் கணவர் கொல்லப்பட்ட ஊர் எது? விடை காளையார் கோயில். வினா எண் 19, வேலு நாச்சியாரின் அமைச்சராக திகழ்ந்தவர் யார்? விடை தாண்டவராயர். வினா எண் 20, வேலு நாச்சியார் சிவகங்கை மீட்க எங்கு தங்கி படையை திரட்டி பயிற்சி அளித்தார்? விடை திண்டுக்கல். வினா எண் 21, ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த மன்னர் யார்? விடை செல்லமுத்து. வினா எண் 22, சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்த ஆண்டு எது? விடை 1906. வினா எண் 23, பராபரக்கண்ணி நூலின் ஆசிரியர் யார்? விடை தாயுமானவர். வினா எண் 24, தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை தாயுமானவர் பாடல்கள். வினா எண் 25, தாயுமானவர் எந்த மன்னரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தார்? விடை விஜய ரகுநாத சொக்கலிங்கம்.
வினா எண் 26, தீர்க்கதரசி என்னும் நூலை மொழிபெயர்த்தவர் யார்? விடை புவியரசு. வினா எண் 27, கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? விடை லெபனான். வினா எண் 28, உங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது என்று கூறியவர் யார்? விடை கலீல் கிப்ரான். வினா எண் 29, மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு எது? விடை மணிப்பல்லவத்தீவு. வினா எண் 30, மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண்? விடை ஆதிரை. வினா எண் 31, புத்த பீடிகையை காவல் செய்த பெண் யார்? விடை தீபத்திலகை. வினா எண் 32, அமுத சுரபியை முதலில் வைத்திருந்தவர் யார்? விடை ஆபுத்திரன். வினா எண் 33, அமுத சுரபி பாத்திரம் எந்த நாளில் தோன்றும்? விடை பௌர்ணமி நாள். வினா எண் 34, தாவரங்களின் உரையாடல் என்னும் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? விடை எஸ். ராமகிருஷ்ணன். வினா எண் 35, முத்தரையனார் எந்த நாட்டு கவிஞர்? விடை மலேசியா. வினா எண் 36, நம்ப முடியாத கற்பனைகள் கொண்ட கதை எது? விடை விந்தை கதைகள். வினா எண் 37, கலீல் கிப்ரான் என்பவரின் நூலை மொழிபெயர்த்தவர் யார்? விடை புவியரசு. வினா எண் 38, 1000 பாவங்கள் செய்வதெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ என்று கூறியவர் யார்? விடை கவிமணி தேசிக விநாயகனார். வினா எண் 39, கவிமணி தேசிக விநாயகனார் பள்ளி ஆசிரியராக பணியாற்றிய ஆண்டு? விடை 36. வினா எண் 40, புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது? விடை ஆசிய ஜோதி. வினா எண் 41, லைட் ஆஃப் ஆசியா என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை எட்வின் அர்னால்டு. வினா எண் 42, தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை புறநானூறு. வினா எண் 43, கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எது? விடை குழந்தைகளை பாதுகாப்போம். விடை. வினா எண் 44, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் யார்? விடை அன்னை தெரசா. வினா எண் 45, குழந்தைகளை தொழிலாளராக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம் என்று கூறியவர்? விடை கைலாஷ் சத்யார்த்தி. வினா எண் 47, யாருடைய இதயம் கொடையாக கொடுக்கப்பட்டது? விடை கிதேந்திரன். வினா எண் 47, கிதேந்திரன் என்ற சொல்லின் பொருள்? விடை உள்ளத்தை கொள்ளை கொண்டவன். வினா எண் 48, காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணிய வாழ்வை உடையவராம் என்ற அடிகள் இடம்பெற்ற நூல்? விடை ஆசிய ஜோதி. வினா எண் 49, எந்த மன்னனின் பாதுகாப்புக்காக யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன? விடை பிம்பிசாரா. வினா எண் 50, வன்புகழ் கொடையில் காண்போம், வலிமையை போரில் காண்போம் என்று கூறியவர் யார்? விடை முத்தரையனார். நன்றி.